இது வந்து திமுகவுடைய திட்டம் என்ன சொன்னீங்கன்னா, இப்படி ஒரு மாசா பிஜேபியை கொண்டு வந்து காட்டினாங்கன்னு சொன்னால் இலவசமாக நம்ம முஸ்லீம் ஓட்டை நம்ம வாங்கிடலாம். அங்கே போராடக்கூடிய வெங்கவயலில் போராடக்கூடிய அந்த மக்களுக்கு ஆதரவு அளிச்சிடக்கூடாது, அந்த போராட்டம் பெருசாகிடக்கூடாதுன்னு நீங்கள் எந்த அளவுக்கு கண்காணிக்க திமுக அரசு. இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நான் காலையில் கிளம்புறேன். நான் வந்து போராட்டம் பண்ண போகல, மலைக்கும் போகலை. நான் சும்மா போய் அந்த திருப்பரங்குன்றம் மக்கள்கிட்ட என்ன நடக்குது, உண்மையிலேயே என்ன நடந்தது, அங்கே இருக்கக்கூடிய அத்தனை போலீஸ் ஆஃபீஸர் என்னை தொடர்பு கொண்டு, நீங்கள் இங்கே திருப்பரங்குன்றம் மதுரைக்கே வரக்கூடாது. திமுக வந்து பாஜகவுக்கு பாசிசத்துக்கு நேர் எதிரி. இந்த டயலாக்கெல்லாம் முஸ்லீம் ஓட்டுகள் அறுவடை பண்ண, ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்கள் பக்கம் திருப்ப பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகளாக தான் நான்
இதுக்கிடையில இவர் நவாஸ்கனி அவரும் அங்க போனாரு, அங்க போய் பார்த்தாரு. அதையே வந்து இப்ப பாஜகவினர் வந்து தப்பா தானே சொன்னாங்க.
நான் என்ன சொல்கிறேன், நவாஸ்கனி போனது வந்து இன்னைக்கு தப்பாக சொல்கிறார் இல்லையா, அதை ஏன் எதிர்கொள்ளாமல் அமைதியாக போய் பதுங்கிட்டாப்புல? எழுநூறு வருஷமாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் ஏன் அனுமதிக்கல திமுக அப்படின்ற மாதிரி. அப்போ உடனே ஆர்எஸ்எஸ் பாஜக இந்து முன்னணி எல்லாமே இறங்குறாங்க. திமுக வந்து என்ன பண்ண, இந்துக்களின் எதிரி.
இவ்வளோ பெரிய போராட்டத்தை இவங்க கட்டமைக்கும் பொழுது இப்போ இஸ்லாமியர்கள் சார்பில் இதுல ஏதாவது ஒரு உத்தரவு
இல்லை, நான் நீங்கள் இஸ்லாமிய அமைப்புகள் விடுங்க, எனக்கு விடுங்க, நான் கட்டமைக்க முடியும். ஆனால் போலீஸ் விடுமா?
பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், பேய், துஷ்ட சக்திகள், மாந்திரிக கோளாறுகள் போன்ற மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சவால் விட்டு தீர்க்கப்படும். தொடர்புக்கு nine three eight five six one six five seven four.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
திருப்பரங்குன்றம் மலையை காக்குவதற்காக அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு பெரிய போராட்டம், இந்து முன்னணி அமைப்பினர் பாஜகவினர் நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
திமு திமுகவும் திமுகவும் சொல்லுங்க, பாஜக இந்து முன்னணி திமுக அனைவரும் சேர்ந்து நடத்திய அந்த நாடகம்னு சொல்லுங்க.
திமுகவினரும் அதுல பங்கேற்றாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, திமுக நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோ பெரிய கூட்டத்தை நீதிமன்றம் அனுமதி கொடுத்த ஒரு சில மணி நேரத்தில் கூட்ட முடியுமா? நான் கேட்குறேன். உள்ளூர் மக்கள் யாருமே கலந்துக்கல. அப்போ அவ்வளோ பெரிய கூட்டத்தை, ஏன்னா இப்போ நாங்களும் பல போராட்டங்களை பண்ணியிருக்கோம். போராட்டங்கள் பண்ணும்போது அந்த அறிவிச்சிட்டு பண்ணும்போது எந்த மாவட்டத்திலேருந்து, எந்த தொகுதியிலேருந்து, எந்த வட்டத்திலேருந்து எவ்வளோ வாகனங்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க, எவ்வளோ மக்கள் போகிறாங்கன்றது இன்டெலிஜென்ஸ் வந்து க்ளீனாக ரிப்போர்ட் பண்ணும். யாருக்கு? தமிழக அரசு. புரியுதுங்களா? சாதாரணமாக வானலோகத்திலேருந்து தேவ தூதர்களாக எடுத்துன்னு வந்து போட்டுடல எல்லாருக்கும், நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ அங்கே இரு கலந்து இருக்கக்கூடிய மக்களில் உள்ளூர் மக்கள் யாருமே இல்லைன்றாங்க. திருப்பரம் அது கிராமம் தான் திருப்பரங்குன்றம் என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது கிராமம் தான். அங்கே வந்து மக்கள் அவ்வளோ இல்லை. இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் எல்லா மக்களும் வந்து அங்கே ஒற்றுமையாக இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இவங்க வந்து அவ்வளோ அவசரமாக இவ்வளோ பெரிய கூட்டத்தை இவங்க கூட்டியிருக்காங்கன்னா அதுக்கு தமிழக காவல்துறை, தமிழக வருவாய்த்துறை உட்பட அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா முடியாது.
இல்ல தைப்பூசத்துக்கு சாமி கும்பிட வந்தவங்கன்னா தன்னெழுச்சியா அதுல கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம்
இப்போ தான் அது அது இதுதான் முட்டாள்தனம். இது வந்து திமுகவுடைய திட்டம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்படி ஒரு மாசா பிஜேபியை கொண்டு வந்து காட்டினாங்கன்னு சொன்னால் இலவசமாக நம்ம முஸ்லீம் ஓட்டை நம்ம வாங்கிடலாம்.
ஓகே, ஆன்டி பிஜேபின்னு சொல்லி பிஜேபி காட்டி பயமுறுத்தி பண்ணிடலாம்.
பிஜேபி வந்துடும்.
ஆஹா,
அப்போ உடனே நம்ம சமுதாய தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க, பார்த்தீங்களா இந்த நேரத்தில் நம்ம திமுகவுக்கு அரணா நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில சமுதாய தலைவர்கள் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அது மக்கள் அதை ஒத்து ஓதுற மாதிரி விடுதலை சிறுத்தை அதுக்கு துணை கொடுக்கும். ஏன்னா கூட்டணியில் இருக்காங்களே, காங்கிரஸ் துணையாக இருக்கும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் யார் யார் திமுக கூட்டணியில் இருக்காங்களோ எல்லாரும் இதே பேசுவாங்க. அப்போது நான் என்ன சொல்கிறேன், வாழ்வா சாவா என்பது மனிதனுக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடியே, ஒவ்வொரு மனிதன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ம மரணத்தை மரண தேதி குறிப்பிடப்படுது. மரண தேதி குறிப்பிட்டு தான் மனிதனே பிறக்கிறான். இதுதான் வந்து நான் நம்புறது. மரண தேதி குறிப்பிட்டு இது பண்ணுறது. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து அச்சுறுத்தல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஆபத்தான அரசியல். அச்சுறுத்தி ஓட்டுகளை பெறுவது என்பது ஆபத்தான அரசியல். அதோட எதிரி எவ்வளோ மேல், அவன் நேரடியாக வரான், அவன் எதிரி எதிரின்னு சொல்லி இவன் எங்களுக்கு ஆதரவானவன் சொல்லிக்கிட்டு முதுகில் குத்தி, ஏய் பார்த்துக்கிட்டு நீ என் என்னை என்னை என் கையை விட்டேன்னு நீ செத்துருவ. இந்த குழந்தைங்க வந்து தண்ணியில் போகும்போது, கிராமங்களில் ஆறு கடக்கும்போது, காவா கிவா கடக்கும்போது குழந்தைக்கு தாய் சொல்வா, ஏய் கையை கட்டியமாக பிடிச்சிக்கிடா, விட்டேன்னா செத்து விடுவேன் அப்படின்னு. புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னைக்கு திமுக வந்து என்னம்னா பூச்சாண்டி வேலை காட்டு. இப்போ நீங்கள் பாருங்கள், பரந்தூர் விமான நிலைய போராட்டம் நடக்குது. அங்கே வேற மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொள்ளாத அளவுக்கு திமுக அரசு கட்டுப்பாடு வீசியிருக்கா இல்லையா? நீங்களும் நானும் போய் அந்த பரந்தூர் விமான நிலைய போராட்டத்துக்கு கலந்தாங்க, அரெஸ்ட் இருக்கா இல்லைங்களா?
அரெஸ்ட். ஆமா,
அப்போ யாரும் அவன் மட்டும் போராடிக்கிட்டேன் சாகட்டும் அப்படின்னு சொல்கிறீங்க. அதே மேல்மா சிப்காட் விஷயத்திலும் அந்த விவசாயிகள் போராட்டி இருக்காங்க. அங்கேயும் அப்படிதான், வேற யாரும் போய் கலந்துக்கூடாது. மீறி கலந்துக்கிட்டவங்களும் தான் இந்த அருள் உட்பட ஆறு பேர் மீது குண்டாஸ் போட்டாங்க, உங்களுக்கு தெரியும். வேற யாரும் கலந்துக்கூடாதுங்க. சரி, அதெல்லாம் விடுங்க, அந்த விவசாயிகள் போராட்டம் அதை விடுங்க. நீங்கள் இப்போ நீங்கள் வந்து இந்த வேங்கை வயல் விஷயத்தில்
அந்த ஊருக்குள்ளே இப்ப அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க.
ஒன் ஃபார்ட்டி ஃபோரை போட்டு நீங்கள் எந்த அளவுக்கு கடுமையாக யாருமே விடுறது இல்லைல்ல.
இப்ப அந்த ஊர்லயுமே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருந்தாங்க, திருப்பரங்குன்றத்துலயும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருந்தாங்க.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், யாருமே வெளியூர்லேருந்து யாரும் வரக்கூடாது. வெளியிலேருந்து தலித் மக்கள் வந்து அந்த அந்த அங்கே போராடக்கூடிய வெங்க வயலில் போராடக்கூடிய அந்த மக்களுக்கு ஆதரவு அளிச்சிடக்கூடாது, அந்த போராட்டம் பெருசாகிடக்கூடாதுன்னு நீங்கள் எந்த அளவுக்கு கண்காணிக்க திமுக அரசு, உளவுத்துறை, இன்டெலிஜென்ஸு. அப்படி இருக்கும்போது இது யார்கிட்ட நீங்கள் பூச்சாண்டி விடுறீங்க திமுக? நான் கேட்குறேன், யார்கிட்ட பூச்சாண்டி விடுறீங்க? இது எங்களுக்கு தெரியாது, பிஜேபி தான் இப்படி வந்து பிளான் பண்ணிச்சு, பிஜேபி உடைய கூட்டம் தான் அப்படின்னு. இது பிஜேபி கூட்டம் இல்லை, இது முழுக்க முழுக்க திமுக பிஜேபி ஒரே நேர்கோட்டில் போகிறாங்க. இந்த அரசியலை, இந்த நுண்ணிய அரசியலை, திமுகவுடைய சூழ்ச்சிகரமான இந்த நுண்ணிய அரசியலை நாம் வந்து என்ன பண்ணுறோம்னா சாதாரணமாக கடந்து போகிறோம்.
இல்ல பிஜேபி காரங்க ம்
கடந்து போகக்கூடாது.
இல்ல இதுல பிஜேபி காரங்க சைட்ல இருந்து சொல்லக்கூடியது என்னவா இருக்குன்னா, திமுக அரசு சர்வாதிகார போக்கை தான் கையாண்டாங்க. இப்ப வந்து மதுரை ஆதீனம் அவரெல்லாம் வந்து வீட்டை விட்டே வெளியில வர விட முடியாம படி சிறை வச்சிருந்த, ஐ மீன் வீட்லயே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. நிறைய பேரை வர்ற வழியிலேயே அரெஸ்ட் பண்ணாங்க. இங்கிருந்து இப்ப காவடி எடுத்துட்டு போற பழனில இருந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் காவடி எடுத்துட்டு போகும்போது அவங்கள அங்கேயே அரெஸ்ட் பண்ணாங்க. திமுக அரசு வந்து சர்வாதிகாரம் தான் பண்ணுச்சு, அதையும் தாண்டி தான் நாங்க இவ்வளவு பேர் வந்து சேர்ந்திருக்கோம் அப்படின்னு தான் பாஜக சொல்றாங்க.
அதாவது வீட்டு காவல் வைக்கிறது அது ஒரு விளம்பரம். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ வீட்டு காவல், நான் வீட்டில் இருக்கேன், எனக்கு வீட்டு காவல் வச்சுட்டாங்கன்னா, ரஹீம் பாய் வீட்டு காவல் இருக்கான், வீட்டு காவல் இருக்கான்னு சொல்லிட்டு என்னுடைய ஆதரவாளர்கள் எல்லாமே என் வீட்டுக்கிட்ட கூடுவாங்க. கூடும்போது ஏன்னா ஜெயில் என்பது வேற. அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கைது பண்ணி ஜெயிலில் வச்சுருந்தீங்கன்னா ஜெயிலில் போய் யாருமே ஆதரவாளர்கள் பார்க்க முடியாது. புரிஞ்சுங்களா? என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியாது. ஆனால் வீட்டு காவலில் இருக்கும்போது எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். நான் வீட்டில் தான் இருப்பேன், ஃபோன் பண்ணி அதை பண்ணி அது ஒன்றும் அது ஒரு விளம்பரம் ஆயிடுது இல்லை. சோசியல் மீடியாவில் எல்லாமே வந்து வீட்டு காவல் வீட்டு காவல் போது என்ன காரணம் இந்த காரணம், நம்ம போவோம் நீ போவோம் நம்ம போவோம் நீ போவோம் அப்படின்னு ஒவ்வொருத்தர். இதுதான் வந்து திமுக வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்கிறாங்க. இதேமாதிரி பல போராட்டங்கள் நானே பண்ணியிருக்கேன். அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கைது பண்ணி ஜெயிலே போட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லைம்மா, இந்த இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தில் ஜனவரி இருபத்தொம்போதாம் தேதி நான் காலையில் கிளம்புறேன். நான் வந்து போராட்டம் பண்ண போகல, மலைக்கும் போகலை, புரியுங்களா? நான் சும்மா போய் அந்த திருப்பரங்குன்ற மக்கள்கிட்ட என்ன நடக்குது, உண்மையிலேயே என்ன நடந்தது, ஏன்னா எனக்கு உண்மையிலேயே அந்த விஷயங்கள் தெரியும். அப்போ அதுக்காக நான் போகிறதுக்கு கிளம்பும் போதே அங்கே இருக்கக்கூடிய அத்தனை போலீஸ் ஆஃபீஸர் என்னை தொடர்பு கொண்டு, நீங்கள் இங்கே திருப்பரங்குன்றம் மதுரைக்கே வரக்கூடாது, மதுரைக்கே வர விடாமல் பண்ணாங்க, தடுத்தாங்க. சரி, நம்ம போய் ஒரு கான்ட்ரவர்சி ஆகிடக்கூடாதுன்றதுக்காக நானும் என்ன பண்ணேன்னு சொன்னால், திண்டுக்கல்லேருந்து அப்படியே நான் விருதுநகர் கிளம்பிட்டேன் நான். ஆனால் நான் திருப்பரங்குன்றம் போகிறதுக்கு தான் மதுரைக்கே போகிறேன். ஆனால் அதுக்குள்ளே அவ்வளோ அதிகாரிகளும் வந்து தொடர்பு கொண்டு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், பெரிய இதுவாகிடும், இப்போ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இதை சாக்கு வச்சு பிஜேபி வந்துடுவான். அவங்க சொன்னது பிஜேபி வரும், ஆர்எஸ்எஸ் வரும், அது வேறு மாதிரியான போயிடும் சூழல் அப்படின்னு. நானும் யோசனை பண்ணிட்டு, சரி என்னடா இது, ஒரு காலம் நம்ம போய் அதனால் அந்த மக்களுக்கு ஒரு அசா அசாதாரணமான சூழல் உருவாயிடு உருவாக்குறதுக்கு நான் ஒரு மூல காரணமாக இருந்துடக்கூடாதுன்னு நான் மதுரையிலேருந்து விருதுநகர் போயிட்டேன் வேற ஒரு நிகழ்ச்சி. அப்போது அந்தளவு கண்காணிக்கக்கூடிய கா இன்டெலிஜென்ஸு இவ்வளோ பேரை நீங்கள் கூட்டியிருக்கீங்கன்னா, குறைஞ்ச ஒரு ஐயாயிரம் பேரை கூட்டியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இந்த ஐயாயிரம் பேர் எப்படி வந்து வானம் திறந்து குதிச்சாங்கன்னா, யாருமே அந்த உள்ளூர்காரங்க இல்லைன்னு சொல்லிட்டு உள்ளூர்லேருந்து ஃபோன் வருது காலையிலேருந்து. யாருமே இந்த கூட்டத்தில் ஒருத்தர் கூட ஒரு உள்ளூர்காரங்க இல்லை.
இந்த விஷயத்துல ஆஹ்
இப்போ ஒரு பத்து பேரோ நூறு பேரோனா ஏதோ வீட்டில் ஒழிக்க வச்சிருக்கலாம். ஒரு ஐயாயிரம் பேரை எப்படி ஒழிச்சு வச்சிருப்பீங்க நீங்கள்? அப்போ அந்த கூட்டத்தில் வந்து நீதிமன்றம் கொடுத்த ஒரு சில மணி நேரத்தில் அவ்வளோ கூட்டத்தை கூட்ட முடியாது. அப்போ நீங்கள் ஏற்கனவே பிளான், நீங்கள் வந்து நான் எல்லா கூட்டத்தையும் காவல்துறைக்கு தெரியும் வந்துட்டாங்க, ஆனால் போராட்டத்துக்கு அனுமதி இல்லை, நீதிமன்றத்தை போடுங்க, நீதிமன்றம் ஓகேன்னு சொன்னால் நாங்கள் அனுமதிக்கிறோம். அப்போது அந்த வந்த கூட்டத்தை அங்கேயே வச்சுருந்தாங்க. கூட்டம் அந்த நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கிட்டு உடனே கூட்டம் போடுறாங்க.
ஓகே.
எச் ராஜா என்ன சொல்கிறாப்புல, தர்காவே அங்கே இருக்கக்கூடாது, வேறு இடத்துல போய் வை. யார் அப்போ முட்டு இடம்? என்ன டைலாக்கு? இதே டைலாக்கை நான் பேசணுன்னா திமுக அரசு என்னை விட்டுருமா நான் கேட்குறேன். அப்போது திமுக வந்து பாஜகவுக்கு பாசிசத்துக்கு நேர் எதிரி. இந்த டைலாக்கெல்லாம் முஸ்லீம் ஓட்டுகளை அறுவடை வாங்க அறுவடை பண்ண, ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்கள் பக்கம் திருப்ப பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகளாக தான் நான் பார்க்குறேன்.
அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட சில யூடியூப் சேனல்லாம் வந்து பேட்டி எடுத்திருந்தாங்க. இப்போ சில ஒரு ஒரு அம்மா, ஒரு முஸ்லீம் அம்மா சொல்றாங்க, இருபத்தி ரெண்டு வருஷமா நாங்க இங்கதான் இருக்கோம், மாமா மச்சான் அண்ணன் தங்கச்சி அண்ணி அப்படிதான் நாங்க எங்களுக்குள்ளேயே பேசிக்கிறோம். அப்புறம் இன்னொரு அம்மா சொல்றாங்க, எங்க குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட, ஹிந்து அம்மா ஒரு அம்மா சொல்றாங்க, உடம்பு சரியில்லைன்னா கூட நாங்க அங்க போய் இது பண்ணிட்டு வருவோம், வேண்டிட்டு வருவோம். இவ்வளவு நாளா இங்கதான் அது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ திடீர்னு இதை எங்கேருந்து கிளப்புறாங்கன்னா அந்த ஊர்ல இருக்க மக்களுக்கே புரியல அப்படின்றாங்க.
அதுதான் பாசிசன்றது, அதுதான் பாசிசன்றது.
ம்ஹும்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனை இன்னைக்கு வந்து கறி அறுக்கிறாங்க, கோழி அறுக்கிறாங்க, ஆடு அறுக்கிறாங்க, எங்களுடைய அந்த வணக்க வழிபாட்டுக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் கீழே இருக்குது, மேலே போனீங்கன்னா இது தர்கா இருக்குது, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து அந்த இந்த கோயில் இருக்குது, வைஷ்ணவ கோயில் ஏதோ ஒரு கோயில் இருக்குது, ரெண்டு கோயில் இருக்குது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் நூற்றாண்டிலிருந்து இந்த கோயில் இந்த தர்கா இருக்குது. இப்போ நேற்று இன்னைக்கு ஏதோ ரச்சராஜா சொல்கிற மாதிரி ஏதோ இன்னைக்கு நேற்று எடுத்து போய் வச்சுட்ட மாதிரி இன்றைக்கி எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க பாருங்க.
ம், ம்.
தர்கா என்பது என்னன்னு சொன்னால் ஒருத்தர் அடக்கம் செய்யப்பட்ட இடங்கள் தான் தர்கான்னுவாங்க. பள்ளிவாசல் என்பது தொழுகை, முஸ்லீம்கள் தொழுகை. அப்போ அந்த தர்கா இருக்குது, தர்காவுக்கு பக்கத்தில் மசூதி இருக்குது, அதை பக்கத்தில் அடக்கஸ்தலம், முஸ்லீம்கள் சுடுகாடுன்னுவாங்க இல்லையா, அடக்கஸ்தலம் இருக்குது. அதை தொடர்ந்து கொடி க கொடி ஏற்றக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. இப்போ இது மற்றும் அந்த வழி பாதை இது முழுக்க முஸ்லீம்களுக்கு தான் சொந்தம்னு நான் சொல்லலை. ராமன் ஐயர் என்றவர் நைன்டீன் டுவெண்ட்டிலே, அது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடியே சொல்லிட்டார். அது தீர்ப்பு மதுரை கோர்ட்டு தீர்ப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த திருப்பரங்குன்றம் தேவஸ்தானம் சார்பாக அது ஒட்டுமொத்த மலை எங்களுக்கு சொந்தம், தேவஸ்தானத்துக்கு சொந்தன்ற மாதிரி வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு ஆவணங்கள், இருபத்தெட்டு சாட்சிகள் விசாரித்து அவர் தீர்ப்பு சொல்கிறார். என்னன்னு சொன்னால், இது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு, இது தொன்று தொட்டு பல நூற்றாண்டுகளாக இந்த தர்கா த தர்கா இருக்கு இருக்குது.
அந்த ஒரு பகுதி மட்டும், தர்கா இருக்க பகுதி மட்டும்.
அதே நேரத்தில் முருகன் கோயிலுக்கு போகிற இடம் முருகனுக்கும் அந்த இன்னொரு கோயிலுக்கு உண்டான இடம் அவங்களுக்கு. இதில் யாரும் யாரும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது, மும்மதமும் சம்மதம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ராமன் ஐயர், அதாவது எச் ராஜா ஐயர் இல்லை, ராமன் ஐயர்.
சந்தோஷம். ம்.
இன்றைக்கி எச் ராஜா ஐயர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கேயும் தூக்குங்க அப்படின்றார், புரியுதுங்களா சொல்கிறார்.
ம், ம்.
அப்போது இது இந்த தீர்ப்பு இருக்குது. இது இன்னைக்கு நேற்று எழுதின தீர்ப்பில் இருபதுலேயே எழுதினது, நைன்டீன் டுவெண்ட்டிலே நடந்தது. அதன் பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கட்டத்தில் அரசு சார்பாக ஒன்று இது பண்ணி மலைகளெல்லாம் வந்து அரசு கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு சொல்லி ஹைகோர்ட்டில் ஒருத்தர் போட்டு மலை ஹைகோர்ட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க, ஆமாம் மலை என்னும்போது அது கோயில் ம தர்கான்னு சொல்லி குறிப்பிடாமல் இந்த மலை வந்து அரசு கட்டுப்பாடு.
மலை. ஆ.
அப்போ அரசு கட்டுப்பாடு போயிடுது மலை ஒட்டுமொத்தம். அப்போ இவங்க தேவஸ்தானம் மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, பிரிவி இதில் பிரிவியன்சி இதில் வந்து டெல்லிக்கு போய் போடுறாங்க வழக்கு. அப்போ அஞ்சு நீதிபதி, இது நைன்டீன் தேர்ட்டியில் போடுறாங்க.
ம், ம்.
தேர்ட்டி ஒனில் ஜட்ஜ்மெண்ட் வருது. அந்த தேர்ட்டி ஒன் ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொன்னேன்னா, இந்த ராம் இந்த நைன்டீன் டுவெண்ட்டியில் ராமன் ஐயர் கொடுத்த அந்த தீர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சரியானது அப்படின்னு சொல்லி அஞ்சு நீதிபதிகள் கொண்ட குழு.
ம், ம்.
அது அஞ்சு நீதிபதிகளை வந்து முழுக்க முழுக்க யாருன்னு சொன்னால் ஆங்கிலேயர்கள்.
ம்.
அது சரி, இது வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர் ஆட்சி, அதனால் எங்களுக்கு நீதி கிடைக்காது அப்படின்னு சில பேர் ஒப்பாரி வைக்கலாம் இல்லைங்களா. ஆனால் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல இது மறுபடியும் வழக்கு போடுறாங்க. அப்போது விசாரித்து தீர்ப்பு சொன்னபோது கூட சுப்பிரமணியம் என்ற ஒரு ஐயர் தான். அவரும் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ராமன் ஐயர் கொடுத்த தீர்ப்பை மேற்கோள் காட்டியும் கெசட், அந்த கெசட்டில் அவர் அந்த தீர்ப்பில் தான் தெளிவாக இருக்கும். என்னென்னா சிக்கந்தர் ஹில், சிக்கந்தர் மலைன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு அவர்.
ம், ம், ம்.
இந்த இடம் வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு. அதே நேரத்தில் வந்து கந்தர்வ மலைன்னு சொல்கிறாங்க, சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறாங்க, திருப்பரங்குன்றம் மலைன்னு சொல்கிறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க பிடிச்ச மாதிரி பேசிக்கிறாங்க.
புடிச்ச மாதிரி வச்சுக்கிட்டாங்க வச்சுட்டாங்க. ம்.
இதில் எந்த இடைஞ்சலுமே இல்லை. முஸ்லீம்கள் வந்து நீ எப்படி கந்தரம் மலை மலைன்னு சொன்னேன்னு சொல்லி கேட்குறதும் இல்லை.
ம்ஹும்.
இந்து வந்து நீ எப்படி சிக்கந்தர் மலைன்னு சொல்லி கேட்கறதும் இல்லை. புரியுதுங்களா? பஸ் ஸ்டாப் பேரே சிக்கந்தர் மலை பஸ் ஸ்டாப்.
Okay, okay.
இப்போ அதை எப்படி இவன் திருப்புறான்னா, இது எல்லாமே உருவாக்கிட்டான். எப்படா உருவாக்குனாங்க? நேத்தா முந்தா நேத்தா.
ம்ஹும்.
இப்போ ஏ சுமாராக ஏழுநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு விஷயத்த இவனுங்க உள்ளே புகுந்து இப்படி ஒரு கூட்டத்தை வந்து வெளியூர்லேருந்து கூப்பிட்டு வந்து அங்கே அமக்கலம் பண்ணுறாங்க. அதுக்கு திமுக அரசு வேடிக்கை பார்க்குது, ஒத்துழைப்பு கொடுக்குது அப்படின்னு சொன்னால் எப்படி திமுக முஸ்லீம்களுடைய ஆதரவான கட்சின்னு நீங்கள் சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
இல்ல, இதுக்கிடையில இவரு நவாஸ்கனி அவரும் அங்க போனாரு, அங்க போய் பார்த்தாரு. அதையே வந்து இப்ப பாஜகவினர் வந்து தப்பா தானே சொன்னாங்க.
நான் என்ன சொல்கிறேன், நவாஸ்கனி போ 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 போனது வந்து இன்னைக்கு தப்பாக சொல்கிறார் இல்லையா, அதை ஏன் எதிர்கொள்ளாமல் அமைதியாக போய் பதுங்கிட்டாப்புல? அப்போ திமுக சொல்லி நீ இப்படி போ, நான் பாஜக விட்டு இப்படி பேச வைக்கிறேன், நீ ஆஃப் ஆகி ஒதுங்கடின்னு சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், இப்போ என்னை பற்றி ஒரு பொது தளத்தில் ஒரு விமர்சனம் வருதுன்னா நான் அதை நேரடியாக வந்து எதிர்கொள்ளணுமா, பயந்து ஒதுங்கி ஓடிடணுமா, ஒளிஞ்சிடணுமா சொல்லுங்கள்?
ஒருவேளை இப்படி எதிர்வாதம் பண்ணிக்கிட்டே இருந்தா அது ஒரு கலவரமா மாறிடும் அப்படின்ற இடத்துல அமைதியா ஒதுங்கிட்டாங்களா?
அது பண்ணி தானேங்க ஆகணும். இப்போ மேற்கோள் காட்டுறது நீ போகும்போது தான் மாட்டுக்கறி ஆக்கி எடுத்துகிட்டு போய் அங்கே சமைச்சு சாப்பிட்டேன்னு சொல்கிறேன் எச் ராஜா சொல்கிறாப்புல. அப்போ எதிர்வினை ஆட்டி தானே ஆகணும். எனக்கு தெரியாது இல்லையா, நீ உண்மையில என்ன பண்ண ஏது பண்ண எனக்கு தெரியாது. இப்போ என்னைய சொல்லட்டேன் எச் ராஜா, நான் அதுக்கு நான் பதில் கொடுப்பேனா இல்லையா? இல்லை நான் அமைதியாக ஓடிட்டேன்னு சொன்னால் அப்போ என்ன அர்த்தம்? எச் ராஜா சொல்கிறது உண்மையாயிடுது இல்லையா? சொல்லுங்கள், எச் ராஜா சொல்கிறது உண்மையாயிடுது இல்லையா? அதனால நீங்கள் இந்த விஷயத்தில் தெளிவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஏன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுல டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் சொல்கிறேன், டுவெண்ட்டியில் வந்து அந்த கொரோனா ஊரடங்கு உத்தரவு வருது.
ஊரோட உத்தரவு வரும்போது தான் ஒரு ஆணை வருது, யாருமே மலைக்கு போகக்கூடாது, தர்காவுக்கும் போகக்கூடாது, மேலேயும் போகக்கூடாது. அப்போ முஸ்லீம்களும் ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னு சொன்னால் கொரோனா உள் வெளியே எல்லாமே இருக்குன்னா கொரோனா.
எல்லா இடத்துலயும் வருது. ஆமா.
அப்போ அந்த கொரோனா முடிஞ்ச உடனே என்ன ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று திமுக ஆட்சி வந்துச்சு. அப்போது வந்து மறுபடியும் அந்த கந்தூரி விழா நடத்துறதுக்காக அந்த முஸ்லீம்கள் போகணும்போது போக அனுமதி இல்லைன்றாங்க. நல்லா புரியும், போக அனுமதி இல்லைன்னு சொல்லி வட்டாட்சியர் சொல்லி, ஏன் அனுமதி இல்லைன்னு கேள்வி கேட்குறாங்க. இல்லை அது வந்து போகக்கூடாது தடுத்துறாங்க. அப்போ கொரோனா காரணமாக தான் ஃபஸ்ட்டு தடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி டெய்லி போயிட்டு வந்து தடுக்கிறாங்க.
ம்.
கொ கொரோனா முடிஞ்ச உடனே இதை சர்வசாதாரணமாக விட்டுட்டு இருந்தால் இந்த பிரச்சனையே இல்லை. அப்போ இதுக்கு பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சது யாருன்னு பார்த்தா முழுக்க முழுக்க திமுக. திமுக ஆட்சி தானே இருக்கு. அப்போது நீங்கள் இந்த தர்காவுக்கு விட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லை. அப்போ இதை விட மாட்டேன்னும் போது தான் முதல் வருஷம் அப்படியே அந்த ஊர் மக்களுக்குள்ளே இருக்குது. அதன் பிறகு ரெண்டாவது வருஷம் வந்து எல்லாரும் அமைப்புகள்லாம் சேர்ந்து சில பேர் போராட்டம்லாம் பண்ணுறாங்க. ஏன் அனுமதிக்க மாட்டேன்றீங்க, எழுநூறு வருஷமாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏன் அனுமதிக்கலை திமுக அப்படின்ற மாதிரி. அப்போது உடனே ஆர்எஸ்எஸ், பாஜக, இந்து முன்னணி எல்லாமே இறங்குறாங்க. திமுக வந்து என்ன பண்ணாங்க, இந்துக்களின் எதிரி. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் லாஜிக்.
ஓகே ஓகே.
இது வந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி எல்லாமே நல்லா வந்து உணர்ந்துட்டு இருக்கான். எப்படின்னு சொன்னால், திமுக இந்துக்களின் எதிரின்னு நம்ம கோஷம் போட்டாவே திமுக வந்து நமக்கு ஆதரவாக இருந்துடுவான், முஸ்லீம்களுக்கு எதிராக நடந்துக்குவான்னு சொல்லிட்டு அவங்க வந்து நுண் நுணுக்கமாக அதை அழுகி வச்சுருக்காங்க அந்த அந்த விஷயத்தை. எப்படி திமுக வந்து இந்துக்களின் துரோகின்னு நம்ம கோஷம் போட்டாவே அவன் நமக்கு ஆதரவாக செயல்படுவான். யார்? திமுக. முஸ்லீம்க்கு எதிராக செயல்படுவான்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் திருச்செந்துறைன்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புள்ள ஒரு கோயில் இருக்குன்னு வைங்க. கோயில் இருக்குது, அதை சுற்றி உள்ள நிலம் அது முழுக்க முழுக்க வக்ஃப் போர்டு இடம். வக்ஃப் போர்டு இடம்னு சொன்னால், இப்போ நீங்கள் போயிட்டு ஒரு நூறு ஏக்கர் இடம் எங்கிட்ட இருக்குங்க, இந்தாங்க பேப்பரு, இது வக்ஃபு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் வக்ஃப் போர்டு ஏற்றுக்க மாட்டான். வக்ஃப் போர்டு எப்படின்னா, இப்போ உங்களுடைய இடம் நூறு ஏக்கர் இடம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
அந்த இடத்த நீங்கள் வக்ஃபு பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் முதல்ல ஒரு கமிட்டி ஆரம்பிக்கணும். தலைவர், செயலாளர், பொருளாளர். அந்த கமிட்டியில் வந்து அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் எல்லாம் போடணும். எந்த காரணத்துக்காக நான் இதை வக்ஃபு பண்ணுறேன் அப்படின்னு. அப்போ இதில் வரக்கூடிய வருமானம் இந்த ஏழைகளுக்கோ அனாதைகளுக்கோ வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கு பயன்படுத்தப்படணும். இப்படி இந்த ரெசல்யூஷன் எல்லாம் இது பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த கமிட்டிக்கு வந்து தலைவர் இவராக இருப்பார், செயலாளர் இவராக இருப்பார் அப்படின்னு. இது வந்து எனக்கு பிறகு என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய ரத்த பந்த உறவுகள் தான் இந்த கமிட்டிக்கு தலைவராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிட்டு அதன் பிறகு தான் அதை எதுவுமே வக்ஃபு பண்ணுறது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது அந்த திருச்செந்துறை கிராமம் வந்து முழுக்க வக்ஃபு இடம். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாலாயிரம் வருஷம், ஐயாயிரம் வருஷம், நான் என்ன சொல்கிறேன் பத்தாயிரம் வருஷம் இல்லை.
இல்ல, அப்ப முன்னாடி அங்க கோயில் இருந்ததுன்னா அப்ப அந்த இடம் கோயிலுக்கு தானே சொந்தம் தானே கேக்குறாங்க.
இப்போ இப்போ உதாரணத்துக்கு இங்கே ஒரு கோயில் இருக்குடா, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த கோயில் இருக்குது.
ஆ.
இந்த கோயிலை சுற்றி ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குது. ஐம்பது ஏக்கரும் உங்களுடைய இடம் அது. நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வருது, அதை நீங்கள் எனக்கு விற்கணும்னு நினைக்கிறீங்க.
எனக்கு விற்கணும்னு நினைக்கிறீங்க. ஏன் முஸ்லீம் விற்கக்கூடாதுன்ற சட்டம் எதுவும் இல்லை. நீங்கள் எனக்கு விற்கணும், நான் வாங்குறேன்.
நீங்க வக்ஃப் கொடுத்திருப்பீங்க அப்படி.
ஆனால் அது கோயில் நமக்கு உண்டானது இல்லை. ஆனால் அதை சுற்றி உள்ள இடம் வந்து என்னுடைய இடம், நான் வக்ஃப் பண்ணியிருக்கேன். அப்போ இது வந்து வக்ஃபு கெசட்டு, அதாவது எப்படி ஒரு அரசுடைய கெசட் இருக்கோ அந்த மாதிரி அது. இன்றைக்கி நேற்று பேனா பேப்பர் எடுத்து யாரும் எழுதிட முடியாது, இந்த இடம் எந்த இந்த இடம் வக்ஃபு இடம்னு. ஆனால் அப்போ தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா, அங்கே எச் ராஜா போகிறாரு, காட்டேஸ்வரன் போகிறாரு, எல்லாமே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, கண்ணமுன்னான்னு பேசுகிறாங்க. இந்துக்களுக்கு எதிரி திமுக, கோயில் இடத்தையே வக்ஃபு இடமா எடுத்துக்கிட்டாங்க, இந்துக்கள் இடத்த வக்ஃபு இடம் எடுத்துக்கிட்டாங்க ஆ இப்படின்னு காட்டோன்னே அப்போ என்ன பண்ணுறாங்க, அப்போது அந்த நேரத்தில் வக்ஃபு சேர்மனாக இருந்த அப்துல் ரஹ்மானை கூப்பிட்டு சைலண்ட்டாயிரு அப்படின்னாங்க. அவன் சைலண்ட்டாக இருந்துட்டான். யார்? அப்துல் ரஹ்மான் சைலண்ட்டாக இருந்துட்டான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, திமுக அப்படியே விட்டு. இப்போ திமுக என்ன பண்ணிருக்கணும், அவன் வந்து எங்கள் இடம்னும் போது திமுக வக்ஃப் போர்டு சேர்மனை கூப்பிட்டு ஏய் கேஸ் போட்டு அது என்னன்னு பாருன்னு சொல்லணும். உங்கள்கிட்ட ஆதாரங்களே இருக்குல்ல, வக்ஃப் போர்டு இருந்தானே அது, போ நீதிமன்றம் போ சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்ல அமைதியாக இருந்தான். அப்போ இதை மேற்கோள் காட்டி தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வக்ஃப் ஆக்டுன்னு சொல்லி கொண்டு வரான். அந்த கொண்டு வரும்போது இதை மென்ஷன் பண்ணுறான், அந்த திருச்செந்துறை விஷயத்தை மென்ஷன் பண்ணி கொண்டு வரான் அந்த சட்டத்தை.
திருச்செந்துறை இஷ்யூ. ம் ம் ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது திமுகவை இலவ ஈஸியாக படிய பணிய வைக்க இலகுவான விஷயம் என்னன்னு சொன்னால், திமுக இந்துக்களுக்கு எதிரின்னு சொன்னால் போதும். இந்த விஷயம் அதிமுக ஆட்சியில் வேகிறது இல்லை, ஆர்எஸ்எஸ் பிஜேபி போன்றவங்களுக்கு. திமுக ஆட்சியில் இது ஈஸியாக பண்ணுவாங்க. திமுக என்ன பண்ணுவோன்னா, நமக்கு காலங்காலமாக நமக்கு வந்து துணையாக இருக்கக்கூடிய, ஓட்டு அளிக்கக்கூடிய ஒரு சமூக மக்களுக்கு எதிராக செயல்படும் அதை இல்லவே இல்லை. ஏன்னா அவனுக்கு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கான், நமக்கு சில அடிமைகளை நம்ம வந்து பிடிச்சி வச்சிருக்கேன்டா, அந்த அடிமைகளை நம்ம என்னதான் குத்துனாலும் சரி, என்னதான் அடித்தாலும் சரி, அவனுக்கு எதுனா ஒரு எலும்பு துண்டு போட்டால் போதும் கவிட்டு போய் தேர்தல் நேரத்தில் பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணுவான்றதை திமுக உணர்ந்து வச்சிருக்கான். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் முஸ்லீம்களை வச்சிருக்காங்க. ஆனால் மெயின்ஸ் அதாவது பாடியில் வந்து அது இப்போ திமுக இருக்குது, திமுக பாடியில் எத்தனை முஸ்லீம் இருக்கான்னா ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். பாடி கமிட்டியில் முஸ்லீம் இருக்க மாட்டான். ஆனால் சிறுபான்மை அணியில் வந்து கொடுத்து வச்சிருப்பான் இந்த முஸ்லீம்களுக்கு. விடுதலை சிறுத்தையில் வந்து பார்த்தீங்கன்னா பாடியில் எத்தனை முஸ்லீம் இருக்கான்னா இருக்க மாட்டான். ஆனால் அவன் ஒரு ஒரு பிரிவு வச்சிருக்கான் முஸ்லீம்களுக்குன்னு ஒரு கட்சி. ஆனால் இவனுங்க சொல்லுவானுங்க முஸ்லீம்களுக்கு அந்த சகிப்புத்தன்மை இல்லைன்னு. ஏண்டா நீங்கள் எங்களை வந்து மெயின் பாடியிலே சேர்க்கறதில்ல, எல்லா கட்சியும் சரி சிறுபான்மை அணின்னு ஒன்று வச்சு அதில் தான்டா எங்களை ஒதுக்கி வச்சிருக்கீங்க. சொல்லுங்க, எல்லாமே சிறுபான்மை அணின்னு வச்சிருக்காங்க. ஒரு மாவட்ட செயலாளர் பத்து பேரில் ரெண்டு பேர் மாவட்ட செயலாளர் இருக்காங்க நம்ம ஆளு சொல்ல சொல்லுங்க. விடுதலை சிறுத்தையில் ஒரு பத்து மாவட்ட செயலாளர் இருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க. ஆனால் திருமாவளவன் பேசுவார் அப்படி நெஞ்சு நிமித்திக்கிட்டு. உடனே நம்ம ஆளுங்களே என்ன பண்ணுவாங்க, முஸ்லீமுக்கு ஆதரவாக தான் இருக்காரு. ஆனால் அங்கே வந்து இஸ்லாமிய பேரவைன்னு சொல்லி வச்சு அதில் தான் பொறுப்புகளை கொடுத்து வச்சிருக்காரு.
ஆனால் யார் கட்சி ஆரம்பித்தாலும் அங்கே நாலு முஸ்லீம் போய் சேர்ந்துடும், அது வேற விஷயம்.
சரி, இப்போ இந்த விவகாரத்துல இப்போ இவங்க இந்து அமைப்பினர், இந்து முன்னணி அமைப்பினர் ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆப்வியஸா ஒரு வினை இருந்தா அதற்கு எதிர்வினைன்னு ஏதாவது ஒண்ணு கிளம்பும். இப்போ இந்த இவ்வளோ பெரிய போராட்டத்தை இவங்க கட்டமைக்கும் பொழுது இப்போ இஸ்லாமியர்கள் சார்பில் இதுல ஏதாவது ஒரு போலீஸ் போராட்டம் வந்து
இல்லை, நான் நீங்கள் இஸ்லாமிய அமைப்புகள் விடுங்க, எனக்கு விடுங்க, நான் கட்டமைக்க முடியும். ஆனால் போலீஸ் விடுமா?
ம்
நான் சொல்கிறேன், நான் தனி மனிதன் காரில் போகிறது, நான் அந்த இடத்துக்கு போகிறேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவ்வளோ போலீஸை போட்டு நீங்கள் என்னை வந்து வழியிலே மதுரையிலே தடுத்து நிறுத்தி என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிங்கன்னு சொன்னால் இவ்வளோ கூட்டத்தை எப்படியா அனுமதிச்சிங்க? நான் கேட்குறேன்.
அதான் கோயிலுக்கு வந்த கூட்டம் தான் சொல்றாங்க. அது
நான் வந்து மேலே ஏறேன்னு சொல்ல, போராட்டம் பண்ணணும்னு சொல்ல, நான் சும்மா அங்கே பார்க்கணுன்னு போனேன்.
புரியுது. இல்ல இந்த
இது இருபத்தொம்பது வேற எப்போ இல்லை, இருபத்தொம்பதாம் தேதி நடந்தது.
இல்ல இது தைப்பூசம் ஃபங்க்ஷனுக்காக வந்த கூட்டம் உள்ள கோயிலுக்குள்ள இருந்தாங்க. நாங்க வந்து ஈவினிங் ஒரு அஞ்சரைக்கு மேல வந்து அமைதியா ஒரு பேரணி நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் கோர்ட் வந்து அறிவுரை கொடுத்தது.
சரி, அப்போ தைப்பூசம் கோயிலுக்கு வந்து இந்த கூட்டம், அப்போ கோயிலுக்கு அனுமதிச்சிருக்காங்க, கோயில் எல்லாமே போதுன்னு நீ எந்த மயிருக்கு போராட்டம் பண்ணுற? நான் கேட்குறேன் சார், கோயிலுக்கு அனுமதிக்கிறது இல்லை, தீபம் ஏற்ற கேளுங்க, தீ இல்லை தீபம் ஏற்ற அனுமதிக்கல அப்படின்னு தான் நீ போராட்டத்தையே நீ வந்து மென்ஷன் பண்ணியிருக்கீங்க.
அப்படி சொல்லி தான் கேஸ், அப்படி தான் கேஸ் போட்டிருந்தாங்க.
அப்படிங்கும்போது நீ கோயிலுக்கு வந்தா அப்படின்னா கோயிலுக்கு அனுமதிச்சிருக்காங்கல்ல, அப்போ நீ எதுக்கு போராட்டம் வச்ச அறிவிச்ச அப்படின்ற கேள்வி வருதா இல்லைங்களா? ஆக இவங்க என்ன சொன்னால், தமிழ்நாட்டில் வந்து தீர்க்கமாக இருக்காங்க. அதாவது திமுக என்ன நினைக்குதுன்னா, நமக்கு பிரதான கட்சியாக பாஜக வந்துட்டால் நமக்கு இலவசமாக ஓட்டுகள் கிடைக்கும், பிரச்சாரமே பெருசாக பண்ண வேண்டியது இல்லை, நம்ம எவ்வளோ ஊழல் பண்ணாலும் மக்கள் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிது. பிரதான எதிர்கட்சியாக வந்துடணும்னு நினைக்கிது திமுக. பாஜக என்ன நினைக்குதுன்னு சொன்னால், எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து admk போன்ற கட்சிகளை அழிச்சிட்டா அந்த இடத்த நம்ம வந்து வந்துடணும்னு சொல்லி நினைக்குது. அப்போ இவங்க ரெண்டு பேருடைய இந்த கோலி விளையாட்டில் அப்பாவி மக்கள் வந்து இதில் வந்து பலிகாக்கிறதுக்கு உண்டான கலவரத்தை ஏற்படுறதுக்கு உண்டான வழி வகைகளை இந்த அரசுகளை, மத்திய அரசும் மாநில அரசும் இணைஞ்சு செய்யுதுன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.